Welcome to Diet and Health Tips channel. இது முழுக்க முழுக்க உங்கள் ஆரோக்கியத்திற்கான சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் நெஞ்செரிச்சல், வாயு, வயிறு வலி, அஜீரணம் இது எல்லாத்தையுமே 5 நிமிடத்தில் சரி பண்ணக்கூடிய ஒரு ஓம கஷாயம் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போல்லாம் நம்ம வந்து டைஜஷன் பிரச்சனை அப்படின்னா உடனே மெடிக்கலில் போயிட்டு ஒரு டைஜன் மாத்திரை வாங்கி போடுறோம். அந்த மாதிரி இல்லாமல் பாட்டிக்கால வைத்திய முறையில் இந்த மாதிரி ஓம கஷாயம் செஞ்சு குடிச்சிங்க அப்படின்னா 5 நிமிஷத்தில் உங்களுக்கு ரிலீஃப் பண்ணலாம். இப்போ வாங்க இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். கடாய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஓமம் எடுத்து அதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். மிதமான தீயில மட்டும் வச்சு தான் ஃப்ரை பண்ணணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்க அப்படின்னா கரிஞ்சு போயிடும். இந்த ஓமத்தில் அதிக அளவு மருத்துவ குணங்கள் நிறைஞ்சு காணப்படுது. அதனால் இது எல்லார் வீட்டு கிச்சன்லையும் கண்டிப்பாக இருக்கணும். அந்த காலத்தில் வயிறு வலினாலே ஓம வாட்டர் கொடுப்பாங்க. ஆனால் இப்போ அந்த பாட்டி வைத்தியத்தையே மறந்து மெடிக்கலில் டேப்லெட் வாங்கி போட்டிருக்கோம். இனி அப்படி பண்ணாமல் இந்த ஓம வாட்டர் வச்சே சரி பண்ணலாம். இது யாருக்கு என்ன மாதிரி ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருவுற்ற பெண்களுக்கு நெஞ்செரிச்சல், வாமிட்டிங் இதெல்லாம் வரும். அந்த மாதிரி கருவுற்ற பெண்கள் இதை தாராளமாக எடுத்துக்கலாம். ஆனால் இது அதிக சூடு அப்படிங்கிறதுனால அடிக்கடி எடுக்கக்கூடாது. வாரத்துக்கு ஒரு தடவை எடுத்துக்கலாம் கருவுற்ற பெண்கள். நல்ல பொன்னிறமாக ஓமத்தை வறுத்தாச்சு. இப்போ இதில் ஒரு 200 ml அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை கொதிக்க விட்டுறலாம். சில பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் வயிறு வலி ஏற்படும். அந்த மாதிரி உள்ள பெண்கள் இதை அடிக்கடி குடிச்சிட்டு வரும்போது அந்த டைமில் நமக்கு வயிறு வலி இருக்காது. அதே மாதிரி பால் கொடுக்குற தாய்மார்களுக்கு அஜீரண கோளாறு அடிக்கடி ஏற்படும். அந்த மாதிரி உள்ளவங்களும் இந்த கஷாயத்தை குடிக்கலாம். பாலும் நல்ல ஊறுன்னு சொல்லுவாங்க. வயிற்றுல இருக்கிற புண்கள் கூட ஆறிடும். அந்த அளவுக்கு ஓமத்தில் மருத்துவ குணங்கள் நிறைஞ்சு காணப்படுது. சில பேர் வெளியில் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு திணறிட்டு வருவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க இந்த ஓம கஷாயத்தை நீங்கள் உடனே குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா 5 நிமிஷத்தில் வயிறு பொறுமல் சரியாகி வயிறு லேசாயிரும். இந்த ஓம கஷாயம் அஜீரணத்துக்கு மட்டும் இல்லைங்க, சளி இருமலுக்கு கூட ஒரு நல்ல மருந்து. சின்ன பிள்ளைங்களுக்கு பனங்கற்கண்டு சேர்த்து கொடுத்துட்டு வரும்போது சளி வந்து குணமாகும். நல்லா கொதிச்சு 50 ml அளவுக்கு வரைக்கும் வந்தாச்சு. இப்போ நம்ம இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஓம கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ஓமத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். இது திரவ நிலையில் இருக்கிறதுனால ஓமத்திரவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது திரிஞ்சு ஓமத்திரம் அப்படின்னு மாறிடுச்சு. இனி அஜீரணம் அப்படின்னா கடையில் எந்த டைஜினும் வாங்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சரியாயிரும். 6 மாதத்துக்கு உள்ள உள்ள குழந்தைங்க அஜீரணத்தினால கஷ்டப்படுறாங்க அப்படின்னா தாய்மார்கள் கொடுக்கலாம். 6 மாதத்துலேருந்து 10 மாதம் வரைக்கும் அரை டீஸ்பூன் கொடுக்கலாம். 1 வயசுலேருந்து 2 வயசு வரைக்கும் 1 டேபிள் ஸ்பூன் கொடுக்கலாம். அதே மாதிரி 2 வயசுக்கு மேலே அரை கப் குடிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான ரெசிபிஸ் உங்களுக்காக காத்துட்ருக்கு. அதெல்லாம் வேணும் அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவோட நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.